ஆளை கண்டுபிடிக்கலையே, நான் என்ன செய்ய? பட்டை மீன் கேளுங்க.
கல்யா
நூறுரூவா, நூறு, நூற்றி பத்து அக்கா போடுங்க.
இந்த கிழங்கு வச்சிருக்காரு ஐயா.
கிழக்காகிற கிழக்கா
அருமையான கிழக்கா, அருமையான கிழக்கா. வாங்க வாங்க வாங்க.
கிழக்கா பாருங்க, கணக்கு புள்ளியில போடுங்க. கேக்குதா? கேளுங்க. முந்நூறுரூவா, முந்நூறு, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி எழுபது. இந்த காசு கொடுத்து வாங்க. முந்நூற்றி எழுபது ரூபா, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி தொண்ணூறு, நானூறு ரூபா, நானூறு அக்கா எடுங்க.
முன்னூத்தி எழுபது தான். அப்புறம் என்ன நானூறு ரூபாய்க்கு இருக்க?
சரி போட. முந்நூற்றி எண்பது ரூபா அடிக்கா. அப்படி அக்கா முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி எண்பது. கேளுங்க. ஐம்பது ரூபா, ஐம்பது, ஐம்பது ரூபா. கேள்வி யாருக்கு? ஐம்பது ரூபாய்க்குண்ணே எடுங்கண்ணே, ஐம்பது ரூபாய்க்கு எடுங்க டக்குன்னு. ஐம்பது ரூபா தான். இந்த ஐம்பது ரூபாய் கிளி ஐம்பது. என்ன பார்க்குறேன்? ஐம்பது ரூபாய் சட்டி வந்துருச்சு. ஐம்பது ரூபா தான். எடுக்க எடுக்கலையா? இப்போ போதும் இங்கிட்டு
முப்பது ரூபா.
போடு. முப்பது ரூபா, நாற்பது ரூபாய் போடு அக்கா.
ஏ முப்பது ரூபா.
சரி.